அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இப்படி குடுனா குடுக்குறேன்.
போடி, எனக்கு தெரியும் போடி, எனக்கு தெரியாதா? நல்ல வேலை போடி தேடியான்னு சொல்லாத போட்டாங்க.
அப்படிலாம் கேட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், அவங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போயிட்டே இருப்பேன். மோசமானவோ.
கூடுமோன்னு சொல்லுவாங்க அவங்க.
எதுக்குப்பா? ஏய் தண்ணி எடுத்துட்டியா?
100 கூட தண்ணி ஊத்திட்டம்மா, இருப்பது ஒரு குடம் தான்.
ஆ என் தலைமலை ஊத்தேன்.
எங்கம்மா ஊத்துறோம்?
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா
தலைமலை ஊத்துறா.
விடாத விடாத குமுறு அவளை குமுறு.
பார்த்து நவரு நாது தனினே ரோதனை இந்த மாதிரி. ஆமா எங்க வாடு ஆடு பொறம்போக்கு.
என்னது?
என்னடா என்ன என்ன கூப்பிடும் போதே வரணும்.
என்ன என்ன யாரு?
ஆமா
அம்மா நீ கூப்பிட்டா அங்கேருந்து வத்தாவலா? என்ன பேசுறா?
எங்க வாடி இங்க ரோதனை.
ஆ ஆ வத்தாவலா?
ஐயோ பத்துக்குன்னு எடுத்துட்டு உன்னை பார்த்தா தான் எனக்கு.
எங்கே எரியுதுமா? என் கை சில்லுன்னு வச்சு எடுத்துக்கிட்டா?
ஆ ஆ
இல்லை, என் கை எரியுது.
ஐயோ கடவுளே, எங்கனா குத்துக்குன்னு தான் ஓடி பண்ணோம்.
நீ குத்திக்காத வேலைக்காரனா? ஐயோ சாரிம்மா சாரிம்மா. ஓ ஐயோ கும்முனுக்குதாப்பா. அப்படியே சைடில் பார்க்க சொல்லி மொண்டாட்டி மாதிரி இருக்கிற.
ஏன்டா இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் காதலிக்க தான் பாப்பீங்களா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்கா, அடுத்த வீட்டு முருங்கா. ஐயோ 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 அடிக்கிறாப்பா.
ஆமா.
அப்பா ஆனா
நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
ஆ
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
வாய் சும்மாக்குதாப்ப ஏன்னா சொல்லிட்டு வரோம்.
யாருக்கு தாத்தா பாட்டியே? யாருக்குடியே உனக்கு தாத்தா பாட்டியே?
ஆ இவன் சொல்றான், அவன் கம்முன்னு வந்துட்டானே.
ரோதனை.
இந்த தவுகளும் பாம்பு வாசல் வாசல் இருக்கும். தவுளு கொடுத்து பாம்புக்கு தெரியாது, மாடு போயின்னே இருக்கும். இது சும்மா இருக்க பக்கு பக்குன்னு லொபக்குன்னு முழுங்கிடும். அது மாதிரி தான் இந்த தேவடியா இருக்கிறாள், சும்மா இருக்கிறாளா? ஏன்னா கடவுள் கடவுள் அது மறக்காத கடவுள்.
ஐயோ மறந்தே போயிடுறேன். நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம்
ஆனா அவசரம் பண்ண நிறைய பேர் வருவாங்க, மத்துறாத மந்துங்கன்னு சண்டை கிட்ட போட்டுறாத, சுத்தி கித்தி வருவாங்க.
ஆ இல்ல இல்ல நான் ஆ
ஆமா, கல்பூரெலாம் ஏற்றுவாங்க, பாயெல்லாம் வைப்பாங்க.
சரி சரி. ஏ
பாயமா அங்கே வச்சாங்க, ஒன்று கூட காணாங்க.
இங்க பாரு, நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசியான சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படி செய்யணும்?
ஆ ஆ
இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு என்னடா
செவுத்துல பட்டனில் கை வச்சா உன்னையார் பக்கத்தில் நிற்க சொன்னா கம்பெனி போய் கிடையாது.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய்.
சரி கிடையாது, அப்படியே போய் சேர்ந்துறாங்க.
ஆமா அப்படிலாம் செய்யக்கூடாதுமா.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ?
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. 12 மரக்கா.
ஒரு களம்
என் தாய் வீட்டுல இருந்து சீதனமா ஏன் வரல, எங்க வீட்டுக்கார வழக்கம் இருக்கு பாரு, எத்தனை குத்து
வரல. ஆ ஐயோ எஜமா உலக திரும்ப உரலை குத்தணுமா? எங்கிட்ட குத்தம் உலக இருக்குது, என் மொண்டாட்டி உரலை காட்ட மாட்டேறாமா. ஆமா ப்ளீஸ் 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 அம்மா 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 அம்மா.
உலக இவங்கிட்ட
எஜமா உலக பாரு, அட பாய்ங்களே ஏப்பா பிச்சு போய்க்குது.
என்ன இல்ல? ஆ ஆ
எஜமா உலக்க நோய் பூச்சி மாரிக்குது
எப்படி இது? உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பார்க்குற வேலை.
எனக்கு. உனக்கு அதே பண்ணு. ஓ அம்மாடி
இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ?
விதியோ இல்லையா நான் செய்திட்ட சதியோ
ஏய் கையை இங்க வைக்கிறா
ஓ ஏட்ட பண்ண.
இல்லை யார்தான் செய்திட்ட அதிபதி என்றோ
அயோத்தி
சரசமானோ பத்மாவதியின்
லாஸ்ட்ல மோடி தான் சொல்ல போறான். மோடி அயோத்தி கோயில
இதை யார்தான்
சதியோ.
ஐயோ ஐயோ
ஐயோ கடவுளே, என்னடா என்னாச்சுடா?
ஐயோ, பை வாங்கிட்டாமா, பை வாங்கிட்டாமா.
என்னடா பைய கட்ட பையா கோணி பையாடா?
வா வா. நான் எவ்வளோ சீரியஸாக பேசுங்க, நீ காமன் லேசமா வர்ற.
நீ இப்ப பையன் நான் என்ன சொல்ல
அவன் கை நேச்சிக்கிட்டான், ரத்த ஓய்வு சப்ப.
எனக்கு தெரியாது.
ஐயோ ரத்த ஓய்வுதே. நாளைக்கு என் ஜாமான் பிடிச்சி எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை?
நாளைக்கு அண்டை வட்டன் மம்டி எப்படி வைப்பேன்? எனக்கு ஒரு வாரம் லீவு.
எப்படி இருக்கிற அப்புறம் பூனை கணி சக்காலத்தை உனக்கு அக்காலத்தைன்னு சொல்றது கூட எனக்கு வாய் கூசுத்திரி.
ஆ என் புளிமாய் தப்பிட்டியா?
ஏ போடா அப்படியே.
அம்மா சாரிம்மா, பக்கத்தில் இருக்குதா?
எப்படி நடக்கணும் ஏது நடக்கணும் தெரியாது. ஒரு அடக்கம். சுரேஷ் எங்கறான் இல்லையே. என்ன வேலை? என்ன இது? அவன் கையை குத்தி சாமி முந்தானி ஆட்டங்க தமட்டி ஆட்டங்க கை வையாங்க ரோதனை அங்க வையாங்க.
ஏமா
எங்கம்மா வாய் பார்த்தா?
ஏமா கையாங்க
ஐயோ வேண்டாமா, ஐயோ வேண்டாமா, ஐயோ
அப்படி எப்படியா புறம்போக்கு அவன் கையை குத்துறேன்.
அவன் கை நெஞ்சு விடா. அது ஒன்னியா கை நெஞ்சு விட்டா, நெஞ்சு விட்டா பாபா.
என்னப்பா சவுண்டு?
என் முன்னாடி விநாயகர் நடு ஒரு தூங்க வச்சு இந்த மீச்சு போட்டு விட்டுறான். அவர் தூங்கி கிடக்குறாரு.
எழுப்பி விடுறதா?
கட்டி கல்புரை வச்சா சூட்டில் ஏந்தி உக்காந்துக்கிறாரு. பால் குடிச்சு மறுபடியும் பத்துக்கிறாரு.
ஏன்டா டே டே அவன் இந்த கை தானே குத்துனா?
என்ன இந்த வரல சப்பி இந்த வரல தேஞ்சிடுமா. அதனால தான் இதுக்கு 2 நாள் லீவ் விட்டு இது பத்தி சப்பிங்க.
லீவ் விட்டா மட்டுமா சப்புற?
ஐயோ ஐயோ
போ.
அண்ணா ஒன்றும் இல்லைப்பா.
ஏ இப்படி வா, இப்படி வா. நாளைக்கு அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும் சாப்பிடணும், நல்லா செய்யணும், அரிசுவையா இருக்கணும், சாப்பிட்ற மாதிரி செய், புரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ,
வீட்டை சுற்றி பேன் வைக்கிறேன் சார். மோ அவ சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டோம்.
சொம்பு நிறைய தண்ணி வை சாமி.
ஆ தண்ணி வை.
ஏன்னா ஒரு வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி எடுத்த உடனே தண்ணி தான் கொடுக்கணும், புரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம். எடுத்தோடனே தண்ணி தான் கொடுப்பாங்க.
ஆமா.
சரி சரி மாங்க வாமா. அவ சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டோம்.
நீ ஏடா கூடமா பேசுறியே.
உனக்கு எனக்கா உள்ள 1/4 மணி நேரம் வேலைக்குது.
நான் ஒன்று சொல்லிட்டா?
சொல்லுமா.
சத்தியமா சொல்றேன், நீ அதுக்கு சரிப்பட்டே வர மாட்ட.
மோ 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 ப்ளீஸ்.
அம்மா, பள்ளி மாணவி ஸ்ரீமதி இறந்து போனது. உன் முகத்தை பார்த்து தான் தாய் மனசு கலங்குது.
ஏமா நீ நான் சாப்பாடு செய்யற நேரத்துக்கு ராகி உன் பொண்ணு சமையல் பார், பெருங்காய் வாசனை தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
ஏன் என்ன எல்லாம் நான் சொல்லி கொடுத்ததாண்டா.
நீ சொல்லி கொடுத்துருந்தா என்ன எப்படி இருந்துக்கும்? அந்த ட்ரெஸ் எதுக்குமா போறத?
அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு.
தெரியக்கூடாதுன்னு மொத்தம் தெரியுது. கொசுவால மாரி. இப்ப அது எங்கம்மா கை கை கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடன்னா
பீடம் என்றால் பட்டசு. இப்போது போடுகிறார்கள். இப்போது இலையை போட்டு பின்னாடி வராங்க.
வினாக்கா
பின்னாடி பின்னாடி எங்க வராங்கம்மா?
அவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க, பின்னாடி வராங்க.
இப்போது இலை போட்டு விட்டார்கள்.
கேள்வி பின்னாடி அம்மா
இலையில் தண்ணீர் தெளித்து கொண்டிருக்கிறார்கள். செக் பண்ண
எங்க ஹஸ்பண்டா? யாரை கேட்குற? ஒரு எத்தனை பேருக்கு இருக்கிறாங்க?
கணக்கு கிடையாது. இப்போது கும்பத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஃபர்ஸ்டா செகண்டா மூணாவதா எத்தனாவதுன்னு கேட்குறேன். ஃபர்ஸ்டா அப்படியே வருவார், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஆமா கணக்கு கிடையாது, நீ தெரியாம காட்டுங்கிறமா.
ஆ ஆ இசுக்கு முடியாத மாதிரி பண்ணிட்டு தாலி அத்த முண்டை.
இப்போது கும்பத்தை கொட்டி விட்டார்கள். எங்க அம்மா இலையை இழுக்கிறார்கள்.
என்னடி குழம்பு?
சாம்பாருமா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே இருக்கும் சாம்பார். ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி போட்டா ஐயா ஐயா.
நல்லா அரிசி வேணும் சாப்பாடுமா சாப்பிட்ட இடத்துல. ஆ ஏன் இப்படி பண்ற என்ன?
இப்போது எங்க அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
சாம்பார் எப்படிறானா சாப்பிட்றது?
வாயில தான் போடுறோம் சாப்பிட்றதும்
ஆ ஆ வாங்கிட்டு வந்து போட்டால் தானே உடம்பு ஆக்கி வைப்பாங்க.
அது அவங்க உக்காந்து சொல்ற செயல பாரு.
ஆ ஆ
இப்போது எங்க அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம் கொத்தனாரு செனரா
இப்போது செணர போகிறார்கள். செணர் என்றால் செணர் இப்போ கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆ ஆ ஜேசிபி வாரி கொட்ட போகிறேன்.
கையா ஜேசிபி வாயா லோரி. மோ அவங்களுக்கு எதனா சொல்லாமா?
ஆமாம்.
தொண்டை கட்டிங்குது. கேசட் மாட்டு வந்துட்டு அது மாதிரி மாத்திரை
விக்ஸ் மாத்திரை.
ஆமா, விக்ஸ் பாட்டை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
ஐயோ, அது என்ன மாத்திரை? டேய் குட்டி, அந்த அந்த பேர் என்ன சாமி?
இல்ல
விக்ஸ் மாத்திரை தானே? அங்க யாரோ ஒருத்தர் என்ன சொன்னீங்க? என்னங்க என்ன விக்ஸுங்க? ஆ, உனக்கு தெரிஞ்சு பாரு.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
கடவுளே கடவுளே.
மோ அவங்களுக்கு சொல்லுமா, நான் மறந்துட்டேன் அந்த கும்பல்ல.
ஆமா, இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே இல்லையா, முக்கியமா பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ
ஏன்னு கேட்டீங்கன்னா, பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும் என்னை பார்த்து கத்துக்குங்க.
அது எப்படித்தான் ஒரு காலை பரப்பிக்கினா உக்காந்து சாப்பிட்டீங்கன்னா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னு பக்கத்து வீடு போடுவா. மோ சாப்பிடுமா. ஆ ஐயோ, இந்த பேர் வாயா, இந்த ஊர் ஏறி மாரி இருக்குதுமா வாயா.
ம்
ஆ சொல்லுங்க. பரவாயில்ல, ஒரு கரெக்டான டைலாக்லாம் வருது வெளில. நல்லா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. என்னாச்சு என்னாச்சு? ஐயோ, எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்க. ஐயோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்க. சத்தியமா நான் இல்லைப்பா, நான் இல்லை, நான் இல்லைப்பா, நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் 6 மணி நேரம் உள்ளிட்டு போனேன். யாரோ வந்து டீ எடுத்துன்னு வந்தார். அவுத்தம்மா அவுத்தம்மா, எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு போயிட்டாங்களே. ஐயோ, ஏழுமா வந்தானா என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ போவாதம்மா, மெதுவாம்மா, மெதுவா கை கழு, மெதுவா கை. அவர் டீ எடுத்துன்னு வந்தார். அவர் பேர் என்னன்னு கூட தெரியல, அவர் பேர் என்னன்னு தெரியல. ஐயோ, வினோத் அண்ணன் வாந்தி எடுக்க வச்சிட்டாரு. நான் என்ன
அம்மா, ஐயோ நடக்கூட முடியல.
மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ நடக்கூட முடியலடா என்னால.
ஓ ஓ என்னம்மா உன்னாண்ட அதிகமாக பூச்சி நிறைய வருதுமா.
அது என்ன இல்லடா.
ஓ உள்ளிருந்து கொட்டுதுமா. ஓ சத்தியமா சொல்கிறேம்மா, நானே 4 பூச்சி அடிச்சேன், 5வது பூச்சி உன் உடம்புல இருந்து கொட்டுது உள்ளிருந்து.
ஏ நான் என்ன பூச்சியை வளர்க்குறேன் உள்ள, என்ன கூண்டு போட்ட வளர்த்து வச்சுக்கிறேன்.
யாரு தெரியாது அப்பாயிங்களே. அம்பா மெதுவா மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன்.
நடக்க கூட முடியல. ஏன்
உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகிங்குது, பாம்பில் குழந்தை வளர்ந்துங்குது.
என்ன பாமா? யார் காரணம்?
அது தாரி வினோத் காரணம்.
என்ன தலை ஓகேன்ற அமைதியார் தலை. ஐயோ அவர்லாம் இல்லடா, நான் தூங்கின்னு தான் இருந்தேன்.
ஆமாம்மா, தூங்கி இருந்த கலையோ கலையோ என்று கலைத்து விட்டாரம்மா. போவாத, இதுவும் நல்லதான்.
ஏன்?
நீ நம்ம காலைல 9 மணிக்கு கவர்மெண்ட் பஸ் போயிடு, டோக்கன் போட்டு வாரம் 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 வாரமாக செக் பண்ணிரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்றா நிற்காத. ஏன்னா கவர்மெண்ட்ல நிறைய துட்டு தராங்க. நீ பார்த்து துட்டு வாங்கி மற்ற வீடு கட்டிடலாம்.
ஆஹா, ஏன் இதெல்லாம் சொல்ற?
வாந்தி எடுத்துட்டே வேற என்ன?
வாந்தியத்தை மாசமாக்கத்துக்கு வாந்தியத்தை இந்த சாப்பாடை தெருல போற தெருநாய் தின்னுமா?
அதான் நீ துண்ணியே.
நான் தெருநாய்.
சாரி.
இது
எங்க அம்மாவுக்கு கம்பு தேனு பிடிக்கும்.
அடைக்கலம் என்றே நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். நானோ அண்ணன் காட்டி வழியம்மாய் அன்பா பிறந்த சதியா.
நானே டென்ஷன்ல இருக்கிறேன், நீ வேற இதுல போற.
டென்ஷன் குறைக்க தான் பாட்டு பாடணும்.
ஏன்டா டே டாபரு,
எப்படியா
அவன் என்ன?
உன்னா தேடி கூப்பிடு, கூப்பிடு.
ஆஹா சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை கூப்பிடா கூப்பிடா.
ஆஹா டாபரு,
தேவடியா
அதுல என்ன உனக்கு இனிமே?
எனக்கு இல்லை, உனக்கு இனிமே.
எதில் விட்டேன்?
அதில் தான்.
ஆ
ஆனால் இது நீ ஒன்றும் பார்க்கவே இல்லை, நீ ஆவாது உனக்கு அது.
ஏன் ஏன்டா அந்த ஒயர் பிடிச்சி ஆட்டிங்கிற?
அவன் பரவாயில்ல, அவனாதான், நீ பார்க்காத விட்ட நீ.
நீ மூடு தொடப்ப கட்ட போடா அப்படி. எதிர.
அதில் தான் விட்டேன்.
ஆ நாளைக்கு எங்க வீட்டுக்கார் வராரு.
அண்ணன் வராரா?
ஆ என் கணவரை வந்தா ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
ஆ கோவிந்தமான் பேர் வச்சிடறேன், கோவிந்தமான் பேர் வச்சிடறேன்.
அதெல்லாம் வேணாம்.
ஆ
எங்க வீட்டுக்கார் வந்தாருன்னா நான் எதுனா ஒரு விஷயம் வாடா போலாம்.
2ல 1, 1ல 2 மாத்திரலாமா?
கடல் ஓய்வதில்லை. ஆடிவா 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 ஆடிவா. ஆள பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே தேடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
எண்ணம் கொடியாட நடமாடி வா, கொஞ்சி விளையாட நீ ஆடி வா. இடை எண்ணம் கொடியாட நடமாடி வா, இசைப்புயல் கொஞ்சி விளையாட நீ ஆடி வா.
தடை மீறி போராட சதிராடி வா.
தடை மீறி போராட சதிராடி வா, செந்தமிழே நீ பகை வென்று
ஆடிவா ஆடிவா ஆடிவா.